கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேதவசனம் ஏசாயா அறுபத்தி நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். இப்பொழுதும் கர்த்தாவே, நீர் எங்களுடைய பிதா. ஆமென். நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர். நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. ஆமென். ஏசாயா அறுபத்தி நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். இப்பொழுதும் கர்த்தாவே, நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர். நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. ஆமென். ஏசாயா அறுபத்தி நான்கு எட்டு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.